ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்த மாதிரி இந்த பிஎஸ்சி BCA இந்த மாதிரினா டிகிரி முடித்தவங்களாம் வந்து பார்த்தோம்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக படிக்கலாமா, அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா ரிப்பீட்டடாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. முக்கியமாக பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன், பிஎஸ்சியில் வந்து ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கேன், இல்லை பிஎஸ்சியில் வேறு ஏதாவது ஸ்ட்ரீம் எடுத்து படிச்சிருக்கேன், இல்லை BCA படிச்சிருக்கேன், என்னால் எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை எம்எஸ்சியில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லை எம்எஸ்சியில் மற்ற ஏதாவது கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம்ஸ் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போலாம் நிறைய காலேஜில் வந்து பார்த்தா டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக நிறைய எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்க முடியுமா? அப்படி படித்தா எனக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா? ப்ளஸ் எந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது? என்ன மாதிரியான ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது? அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் இப்போ கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா நான் பிஎஸ்சி முடிச்சுட்டு இந்த மாதிரியான பிஎஸ்சியில் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம்ஸ் எடுத்துகிட்டு இந்த எம்எஸ்சியில் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இந்த மாதிரிலாம் எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது? இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. சப்போஸ் நீங்கள் பிஎஸ்சியோ இல்லை பிசிஏவோ படிச்சுட்டு எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இல்லை தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா பிஎஸ்சி BCA படித்தவங்க எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக படிக்கலாமா, எலிஜிபிள் இருக்கா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் மென்ஷன் பண்ணி வந்து கேட்குறாங்க பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடித்தவங்க மட்டும்தான் இந்த மாதிரியான எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக படிக்க முடியுமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தா காலேஜ் பொறுத்து ரூல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பட் ஒரு 90%க்கு மேலே இருக்க காலேஜில் வந்து பார்த்தா பிஎஸ்சி முடித்தவங்களுக்கு பிஎஸ்சியில் மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா நீங்கள் இந்த எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டாக, கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக இல்லை நீங்கள் பிஎஸ்சியில் படித்த ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தா மேக்ஸ் ஒரு மெயின் பேப்பராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எம்எஸ்சி கோர்ஸ்க்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸ்க்கு நிறைய காலேஜில் வந்து அட்மிஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கு. நீங்கள் ஏதாவது top level university, top level காலேஜில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக படிச்சிருக்கணும் அப்படின்னு ரூல்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எம்எஸ்சி இல்லை எம்சிஏ வந்து கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதுக்கு மெயினான எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் யூஜியில் படித்த கோர்ஸில் வந்து பார்த்தோம்னா பிஎஸ்சியாக இருக்கலாம், பிசிஏவாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அதில் மேக்ஸ் வந்து ஒரு மெயின் பேப்பராக இருக்கணும். மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெண்டில் ஏதாவது ஒன்று மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிஎஸ்சியில் மேக்ஸ் வந்து ஒரு மெயின் பேப்பராக இருக்குது அப்படின்னா நிறைய காலேஜில் வந்து பார்த்தோம்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம்ஸ்க்கு வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு admission வந்து கிடைக்குது. ஸோ இது வந்து பார்த்தா காலேஜ் பொறுத்து ரூல்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. பட் நிறைய காலேஜில் ஈஸியாக வந்து உங்களுக்கு admission வந்து கிடைக்குது. நெக்ஸ்ட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்க ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பெஸ்ட்டாக இல்லை எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பெஸ்ட்டாக இல்லை எம்சிஏ பெஸ்ட்டாக இல்லை எம்எஸ்சியில் இப்போ ரீசெண்டாக டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா artificial intelligence, data science, big data, IoT இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இதில் எது படிக்கலாம், எதுக்கு அதிகப்படியான டிமாண்ட் அந்த மாதிரி கூட வந்து கேட்குறாங்க.
இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னாவே mostly software company, IT company தான் வந்து ட்ரை பண்ண போகிறீங்க. இதுவே வந்து பார்த்தோம்னா ஒரு டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டாபிக் மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சிலபஸ் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எம்எஸ்சியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரெலவெண்ட்டான ஒரு கோர்ஸ் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா full and full artificial intelligence ரெலவெண்ட்டாக அப்படின்னா என்னது, அதோட பேசிக்ஸ், அதோட ஃபண்டமெண்டல், அதோட ப்ரோக்ராமிங் பற்றி, அதோட இன்டெகிரேஷன் பற்றி, அதோட லேட்டஸ்ட் டெக்னாலஜி பற்றி அந்த மாதிரி டாபிக்லாம் சிலபஸில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. இல்லை நார்மலாக ஒரு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஃபண்டமெண்டல், அதோட கொஞ்சம் டெப்த் நாலேஜ், அந்த மாதிரி டாபிக் சிலபஸில் இம்பார்ட்டன்ட் வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இதுவே எம்எஸ்சியில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெக்னாலஜி ரெலவெண்ட்டான டாபிக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து அதிகமாக வந்து கொடுத்துருப்பாங்க. டெக்னாலஜினா ரீசெண்ட் டெக்னாலஜி இருக்க எல்லாத்த பற்றியுமே ஒவ்வொரு பேப்பர் வரும் உங்களுக்கு. இதுவே எம்சிஏ சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன், முக்கியமாக இந்த அனிமேஷன் பற்றி, வெப் டிசைனிங் பற்றி, நெட்ஒர்க்கிங் பற்றி இந்த மாதிரியான டாப்பிக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மற்றபடி ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா சாஃப்ட்வேர் கம்பெனி, IT company, இல்லை உங்களுக்கு எந்த ஃபீல்டில் கம்ப்யூட்டரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஃபீல்டில் வந்து ஜாப் வந்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ காமனாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இது எடுத்தால் தான் இந்த ஃபீல்டில் போக முடியும், இது எடுத்தால் வந்து நீங்கள் போக முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா எம்எஸ்சி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படித்தா தான் அந்த ஃபீல்டில் ஜாபுக்கு போக முடியும், இல்லை டேட்டா சயின்ஸ் படித்தா தான் அந்த ஃபீல்டில் ஜாப் போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு அந்த ஃபீல்டில் தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணும்போதே அது ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஜாப் வந்து கிடச்சிரும். ஏன்னா ஸ்கில் வந்து அந்த ஃபீல்டில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி நீங்கள் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு கூட அந்த ஃபீல்டில் வந்து என்ன மாதிரியான டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து உங்கள் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிட்டு நீங்கள் ஜாப் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, முடிஞ்சால் வந்து நீங்கள் அது ரெலவெண்ட்டாக சர்டிஃபிகேட்டோ டிப்ளமோவோ பிஜி டிப்ளமோவோட கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு பெட்டர் ஜாப் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மற்றபடி இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரியான ஜாப் தான் கிடைக்கும், இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் கிடைக்கும் அப்படிலாம் கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இல்லை. உங்களோட ஸ்கில் பார்ப்பாங்க. முக்கியமாக அவங்க பார்க்குற ஸ்கில் அப்படின்னா டெக்னிக்கலாக எப்படி அப்டேட்டடாக இருக்கீங்க, ப்ளஸ் முக்கியமாக அதிகப்படியாக பார்க்குறது கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்பாங்க. ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக பேசாட்டி கூட அட்லீஸ்ட் இன்டர்வியூ எடுக்கிறவங்க பேசுகிற இங்கிலீஷ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய IT company, software company, இல்லை டெக்னாலஜி ரெலவெண்ட்டான கம்ப்யூட்டர் ஃபீல்ட் இந்த மாதிரி ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு சிலபஸ் வைஸாகவும் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஃபண்டமெண்டலுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்னா டெக்னாலஜி ரெலவெண்ட்டான பேப்பர்ஸ்க்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. இதுவே வந்து நீங்கள் எம்சிஏ சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதுவே எம்எஸ்சி டெக்னாலஜி ரெலவெண்ட்டான அந்த கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம்ஸ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மற்றபடி எல்லா கோர்ஸ்லுமே வந்து பார்த்தா அந்த கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் ரெலவெண்ட்டான டாபிக் காமனாக தான் வரும் உங்களுக்கு. டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பற்றி, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்னது அதை பற்றிய டாபிக், ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் இந்த மாதிரியான டாபிக்லாம் நிறைய இடத்துல காமனாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யூனிவர்சிட்டி பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் மோஸ்ட்லி எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாவோ இல்லை எம்சிஏவோ சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸாக நிறைய காமனான பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இப்போ பிஎஸ்சியில் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா பிஎஸ்சியில் மேக்ஸோ ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாவோ இல்லை எம்சிஏவோ சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மற்றவங்க படித்த மாதிரி இந்த பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சுட்டு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுக்கிறவங்க இல்லை எம்சிஏ எடுக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும்? இப்போ காமனாக சொல்லணும் அப்படின்னா நார்மலாக வந்து பிஎஸ்சியில் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம் எடுத்துகிட்டு எம்எஸ்சியில் நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் இல்லை பிஎஸ்சி ப்ளஸ் எம்எஸ்சி ரெண்டுமே கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுக்கிறவங்களுக்கும் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஜாப் கிடைக்கிறதுல ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குமா? அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி உங்களுக்கு ப்ரைவேட்டில் தான் வந்து நிறைய ஜாப் வந்து ட்ரை பண்ணுவீங்க. IT company, software company இல்லை கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் தான் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா மோஸ்ட்லி வந்து உங்கள் ஸ்கில் தான் வந்து பார்ப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு பிஜி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அதனால் உங்கள் யூஜி தான் படிச்சிருக்கீங்க, அதனால் வந்து உங்களுக்கு கம்மியான ஜாப் தான் கிடைக்கும், அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க அப்படிங்கிறதுலாம் எதுவுமே இல்லை. உங்களோட ஸ்கில் வந்து பார்ப்பாங்க. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் எவ்வளோ அப்டேட்டடாக இருக்கீங்க, டெக்னிக்கலாக எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, ப்ளஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி ஓரளவு இங்கிலீஷ் நல்லா பேச வருதா, அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா ஆப்டியூட் ரவுண்ட், அப்புறம் வந்து ஒரு டெக்னிக்கல் ரவுண்ட் ப்ளஸ் ஜிடி இந்த மாதிரி சில ரவுண்ட் இருக்கும். கம்பெனி பொறுத்து உங்களுக்கு ரவுண்ட்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு ஜாப்லாம் கிடைக்கும். மற்றபடி வந்து பார்த்தோம்னா நீங்கள் பிஎஸ்சியில் வேறு ஸ்ட்ரீம் எடுத்துட்டீங்க, அதனால் உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கம்மியாக தான் தருவோம், முதல்ல அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் தருவோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்கள் ஸ்கில் உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கொஞ்சம் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் கொஞ்சம் அப்டேட்டடாக இருந்து ப்ளஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில் ஓரளவு நல்லா இருக்குது அப்படின்னா நிறைய இடத்துல வந்து சீக்கிரம் வந்து ஜாப் வந்து கிடைச்சிடும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுல ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குமா அந்த மாதிரி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுல அவ்வளோக்கா வந்து டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது உங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் டீச்சிங் போனால் ஒரு சில இடத்துல வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யூஜி ப்ளஸ் பிஜி ரெண்டுமே ஒரு ஃபீல்டில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தா நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு MSc computer science, MSc information technology இல்லை எம்சிஏ முடிச்சவங்களாம் வந்து பார்த்தா பேங்க் ரெலவெண்ட்டான ஜாப்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேங்க்கில் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது, இது கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது. இதில் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோம்னா பிஜி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்கள கேட்குறாங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தா யூஜி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சுட்டு உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கூட ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க உங்களுக்கு. ஸோ இந்த எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தோம்னா யூஜியில் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பார்த்தா பிஜியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுத்துருந்தா அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா இல்லை. அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தோம்னா பிஜி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க, பிஜியில் எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க எல்லாருமே வந்து பார்த்தோம்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐபிபிஎஸ்ல எஸ்ஓ ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தா இன்ஜினியரிங்கில் computer science engineering, information technology, EC இவங்க முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே போஸ்டிங்க்கு வந்து பார்த்தா பிஜி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க, எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க, கம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க, ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் யூஜி டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம் எடுத்திருக்கீங்க, பிஜியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுத்திருக்கீங்க, இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்க்குலாம் ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் ஸ்கில் ப்ளஸ் உங்கள் ஹார்ட் ஒர்க், எப்படி எக்ஸாம்ஸ் கிராக் பண்ணுறீங்க, எவ்வளோ கட் ஆஃப் வாங்குறீங்க, இதை பேஸ் பண்ணி போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தோம்னா பிஎஸ்சியில் எந்த ஒரு ஸ்ட்ரீம் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா, உங்களோட சப்ஜெக்டில் மேக்ஸ் ஒரு மெயின் பேப்பராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய காலேஜில் admission வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த காலேஜில் என்ன மாதிரியான அட்மிஷன் ப்ராசஸ், ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நீங்கள் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம் எடுத்தனால உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கம்மியாக இருக்கும், கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டிங்க அப்படின்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் அளவுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா computer field, IT company, software company இந்த ஏரியாவிலையோ இல்லை கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.